நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது பீகார் மாநிலத்தினுடைய வடக்கு பகுதிகளில் நிலவி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் பாட்னாவிற்கு மிக நெருக்கத்தில் தற்பொழுது அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. அதனால் பீகார் மாநிலத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் மேற்கு வங்க மாநிலத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் வலுவான மழை பதிவாக இருக்கிறது. அதன் பின்னர் அது வங்கதேசத்திற்கும் கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. அஸ்ஸாம் மாநில பகுதிகளும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் கனமழை பொழிவை எதிர்கொள்ளக்கூடும். சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகும். ஏன்னா சுழற்சியானது இமயமலை அடிவாரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து வைத்து கொள்ளணும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. நம்ம தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு புதிய சுழற்சியானது தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. இது தாய்லாந்து நாட்டின் நிலப்பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலவி வந்தது. அதுதான் இப்போ வலுக்குன்றிய நிலையில் நம்முடைய வங்கக்கடல் பகுதிகளை அடைந்திருக்கிறது. வங்கக்கடல் பகுதிகளை அடைந்தவுடன் அதற்கு போதுமான மாய்ஸ்சர் கிடைக்கிறதுனால அது கொஞ்சம் நல்லாவே ஒரு சுழற்சி ஃபார்மில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கீழடுக்கிலே அதனுடைய தாக்கமானது காணப்படுகிறது. அந்தமானுக்கு கிழக்கில் தற்பொழுது அந்த சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இப்போ அந்த சுழற்சியினுடைய நகர்வை பொறுத்தவரையில் அது மியான்மர் நாட்டிற்கு மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். தமிழகத்திற்கு ஏதேனும் பலன் இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் குஜராத்திற்கு அருகில் நிலவி கொண்டிருக்கிறது. அதனால் குஜராத்தை பொறுத்தவரையில் அடுத்த 24 மணி நேரத்திலும் கனமழைக்கான வாய்ப்புகள் குஜராத்தின் தெற்கு கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு இருக்கிறது. வேறு வேறு மாதிரியான பகுதிகளிலெல்லாம் வலுவான மழை பதிவாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இப்போ அது ஒரு புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு திசை காற்றை இந்த சைடு தள்ளி விட்டுட்டே இருக்குது. அதே சமயம் இப்போ இந்த சுழற்சியும், அதாவது நம்ம தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்குது இல்லையா, அதனுடைய தாக்கம் குறைந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கும் போது இந்த வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய கீழடுக்கிலேயே தென்படக்கூடிய புதிய சுழற்சி இதுவும் அது பங்குக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேற்கு திசை காற்றை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருக்குன்னு சொல்லலாம். ஸோ மேற்கு திசை காற்று மிக சிறப்பாக தமிழகத்திற்குள்ளாக ஊடுருவி வருகிறது. அதனால் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவை போக 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி வாக்கில் தமிழகத்தில் ஆங்காங்கே சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இந்த சுழற்சி இருக்குது இல்லையா, அதாவது தற்பொழுது அந்தமான் அருகில் இருக்கக்கூடிய சுழற்சி மியான்மர் நாட்டை நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இனிஷியல் இம்ப்ரெஷன்ஸ் எல்லாமே தெரிய வருது. இதை நீங்கள் விண்டி ஆப் யூஸ் பண்ணி கூட பார்க்கலாம், ஐரோப்பிய மாதிரி எப்படி காட்டுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நமக்கான மழை வாய்ப்பு இருக்குங்கிறது அது காட்டுது. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, குறிப்பாக 3ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ஓரளவிற்கு இடியுடன் கூடிய வலுவான மழை பல இடங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுது. எல்லா இடங்களிலும் கிடையாது, பல இடங்களில். குறிப்பாக வடகடலோர மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் டெல்டாவிலெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் அது அதனுடைய கணிப்பை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இங்கே நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, இந்த கண்டிஷன்ஸில் சேஞ்சஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வரோம். ஸோ நேற்றைய தினமே நான் வந்து சொல்லியிருந்தேன், இன்றைக்கு ஓரளவுக்கு நமக்கு கிளியரான பிக்சர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. 2ஆம் தேதி ஒரு சில இடங்களில் மழை பதிவாகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் ரன்னில் நமக்கு இன்னும் கிளியரான பிக்சர் வந்து கிடைக்கும். 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி இந்த 3 நாட்களில் ஏதேனும் சில நாட்களில் இடியுடன் கூடிய வலுவான வெப்பச்சலன மழையானது தமிழக உட்பகுதிகளில் பதிவாகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அடுத்த சில நாட்கள் வந்து உங்களுக்கு ஆக்டிவான வடகிழக்கு பருவமழை கிடையாது. இனிமேல் வந்து மீண்டும் சுழற்சி நவம்பர் 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்கு வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழக வடகடலோர மாவட்டங்களை நெருங்கினதுனாக்கா நமக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். இப்போ இடையில் இது சில மழை வாய்ப்புகளை காட்டுது. ஒரு தற்காலிக சுழற்சியும் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுது. பட் பெனிஃபிட் ஆஃப் the டவுட்லாம் வேணாம். 2ஆம் தேதி ஒரு சில இடங்களில் மழை பதிவானுச்சுன்னா 3ஆம் தேதி ஆட்டோமேட்டிக்காக இடியுடன் கூடிய மழையானது பதிவாக தான் போகுது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். 4ஆம் தேதி 5ஆம் தேதிக்கான மழை வாய்ப்பை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அது கிளியர் கட்டாக 2ஆம் தேதி பெய்யக்கூடிய அந்த சில பகுதிகளின் மழையிலேயே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்புறம் மீண்டும் ஆக்டிவான ஒரு மழையை, வடகிழக்கு பருவமழையை நம்ம எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் மாத இறுதியில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மேடன் ஜூலியன் ஆசலேஷன், கடல்சார் அலைவு இருக்கு இல்லையா, அது வந்து நவம்பர் மாத இறுதியில் அல்லது டிசம்பர் மாதத்தில் நம்முடைய இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தரும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக டிசம்பர் மாதத்துலேயும் மழை வாய்ப்புகள்லாம் இருக்குது. சுழற்சிகளுக்கு அது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சக்தி வாய்ந்த சுழற்சியாக உருவாகுவதற்கான அந்த உந்து விதையை அது கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். உங்களுக்கு தெரிந்தது தான், மேடன் ஜூலியன் ஆசிலேஷனை பொறுத்த வரைக்கும் அது இந்திய பெருங்கடல் பகுதிகளில் வரும்பொழுது இந்திய பெருங்கடல் பகுதிகளில் கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ சுழற்சி உருவானுச்சுனாக்கா அது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ என்ன இன்னும் ஒரு நல்ல விஷயம்னாக்கா இன்னும் லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன்ஸ் வரும். ஸோ நம்முடைய மத்திய பகுதிகள், தென் மாவட்டங்கள், ஸோ அதெல்லாம் கூட பலனடைவதற்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்குதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். மீண்டும் நம்ம ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் என்இஎம்மில் இன்னும் நிறைய விஷயங்களை விவாதிக்கலாம்.
இப்போ ஒரு ரெஸ்ட் மாதிரி, அதாவது கொஞ்சம் ஆக்டிவ்னஸ் கம்மியாக இருக்குது. வெப்பச்சலன மழை இடையே இடையே பதிவாகும். ஸோ அந்த காலகட்டத்தில் நான் வந்து சில தகவல்களை பகிர்றேன். தற்காலிக சுழற்சிகள் வரும்பொழுது அவ்வப்பொழுது கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். நார்மலாகவே கிழக்கு திசை காற்று உள்ளே வந்தாலே பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நேரங்களில் கடலோர பகுதிகளில் அங்கங்கே சாரல் மழை, சில நேரங்களில் ஓரளவுக்கு கணிசமான மழையெல்லாம் வந்து பதிவாகும். அதெல்லாம் வந்து சாதாரண விஷயந்தான். அதெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்க தேவை கிடையாது. இனிமேல் நம்ம வந்து அடுத்து மேடன் ஜூலியன் ஆசலேஷன் எப்போ நம்ம இந்திய பெருங்கடலுக்கு வருகை புரியுது, அதன் தாக்கத்தினால நமக்கு சுழற்சிகள் சக்தி வாய்ந்த சுழற்சிகளாக உருவாகுதாங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இடையிடையே மழை பதிவாக இருக்கிறது. அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் இயல்புக்கும் கூடுதலான அளவு மழை தான். நமக்கு கிடைக்க வேண்டிய வடகிழக்கு பருவமழையில் பாதி மழைக்கு மேலே இதிலேயே கிடைச்சிட்டு 50% கடந்து கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை அக்டோபர் மாதத்தில். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அதாவது எல்லா பகுதிகளுக்கும் இது பொருந்தாது, அதுவும் வந்து நிதர்சனமான உண்மை. ஏன்னா சில நண்பர்கள் கேட்பீங்க, எங்கள் பகுதியில் மழையை பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி. வடகிழக்கு பருவமழையும் முதல்ல எல்லா பகுதிகளுக்கும் பலன் கொடுக்காது. எப்படி வந்து தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு அதிக பலனை கொடுக்குமோ அதே போல் தான் வடகிழக்கு பருவமழையும் கடலோர பகுதிகளுக்கு அதிக பலன் கொடுக்கக்கூடிய நாள் தான் வந்து இந்த நாட்கள். ஆனால் இந்த முறை அக்டோபர் மாதத்தில் உட்பகுதிகளும் பலனடைந்திருக்கிறது, தென் மாவட்டங்களும் பலனடைந்திருக்கிறது, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளும் பலனடைந்திருக்கிறது. அப்போ அது ஒரு நல்ல பருவமழை மாதிரி தானே இருக்குது இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும். நவம்பர் மாதத்தில் ஓரளவுக்கு வீக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் இடையே இடையே மழை வந்து பதிவாகும். அதற்கான பாசிபிலிட்டி வரும்போது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்டு நவம்பர் எண்டில் டிசம்பரில் நம்ம ஒரு ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் எனியமை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். மேலும் பல தகவல்களை அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.